இந்த மாதம் மாவீரர் மாதம். அந்த மாதம் தொடங்கின உடனே பல விடயங்கள் இலங்கையில் நடந்து கொண்டிருக்கிறத நீங்கள் கவனிக்கக்கூடிய இருக்கும். அதாவது தேர்தல் நடந்தது இந்த மாதம்தான். அதே மாதிரி வெற்றி பெற்றதும் தமிழர்களுக்கு ஆதரவானவரால் வெற்றி பெற்றதும் இந்த மாதம்தான். அதே மாதிரி பல விடயங்கள் அங்கே நடந்தது. ரோட்டுகள் திறக்கப்பட்டன, அப்படி இப்படி என்று பல விடயங்கள் அங்கே சுதந்திரமாக நடக்கிறத பார்க்கும் பொழுது மா அந்த மாவீரர்களின் ஆத்மா தான் இதை செய்தோ என்று எண்ண தோன்றுது. முந்தைய ஒரு காலத்தில் பார்த்த மாதிரி இருந்தால் இந்த மாதம் இலங்கையில் வந்து ஏதேனும் ஒரு சண்டை நடக்கும். அதாவது ஏதேனும் ஒரு தலைவர் அடித்து பிடிக்கும் கட்டம், அந்த அந்த சண்டைகள் அங்கே நடக்கும். அது நடந்து முடிய புலம்பெயர்ந்த தேசங்கள்கிட்ட அடுத்த கட்டமாக ஒரு நிதி ஒன்று சேர்க்க துவங்குவார்கள் விடுதலை புலிகள். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அவசர நிதி என்று சேர்ப்பார்கள். அதாவது இறுதி யுத்தத்தில் கூட அவசர நிதி என்று பலர் ரெண்டாயிரம் பவுன்ஸில் ரெண்டாயிரம் யூரோவிலிருந்து பலர் பேங்கில் கடன் எடுத்து கொடுத்து அப்படியான விடயங்களை பலர் செய்வார்கள். அது ஒரு அது ஒரு எப்படி சொல்கிறது, அந்த ஒரு காலம் வந்து வேறு மாதிரியான ஒரு காலம். ஸோ இப்போ பார்த்தோமே இருந்தால் அந்த பணத்தை வந்து ஐரோப்பாவிலேயே எந்த நாடு அந்த டைமில் அதிகம் கொடுத்ததுன்னு நாங்கள் பார்த்த மாதிரி இருந்தால் அது சுவிஸ் தான். மாற்றம் மறக்கவும் மாற்றவும் முடியாது. அதாவது விடுதலை புலிகளின் அமைப்பில் இருந்த முரளி என்ற ஒருவற்ற பேச்சு, அவருடைய பேச்சின்ற திறன் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அவரை நான் அவற்றை பேச்சை நல்லா கே கேட்டிருக்கிறேன், இணையத்திலெல்லாம் அவற்றை பேச்செல்லாம் கேட்டிருக்கிறேன். ஸோ அப்படி ஒரு புயலாக பேசக்கூடிய ஒரு மனிதன், அவற்றை பேச்சால் அந்த நாட்டில் மக்கள் கொடுத்த பணம் அதிகம். அதாவது அடுத்தடுத்து கனடா, இங்கிலாந்து, ஜெர்மன், பிரான்ஸ் அப்படி இப்படி என்று எல்லா நாட்டிலேருந்தும் பணம் போகிறது. அதாவது தலைவற்ற கலண்டர் வாங்குவது அப்படி இப்படி என்று பல வழிகளில் தமிழர்கள் பணத்தை கிள்ளி கொடுத்தார்கள். சுருக்கி சொல்ல போனால் விடுதலைக்காக அங்கே போராடினார்கள், இங்கே அதற்கு பலன் சேர்த்தார்கள் தமிழர்கள். அதாவது இரண்டும் இரண்டு கண்கள் என்று சொல்ல வேண்டும். அதே மாதிரி தான் அதாவது எப்படி நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி விடுதலை புலிகளில் அதிகம் மக்கள், அதாவது அதிகம் படை வீரர்கள் அதிகம் இருந்தது மட்டக்களப்பு என்று நான் அடிக்கடி சொல்லுவேன். அந்த ஏந்தன் படையணியோ இல்லாட்டி அது யாராக இருந்தாலும் அந்த மக்கள் படை, அந்த அங்கே இருந்த மக்கள் அந்த விடுதலை புலிகளில் இணைந்து புல்ல பலன் கொடுத்த மாதிரி இங்கே சுவிஸ் நாட்டில் உள்ள மக்கள் புல்ல பலன் கொடுத்தாங்க, பணம் கொடுத்து. அப்படியான விடயங்களும் இங்கே நடந்து ஏறியது. அதாவது எங்கள்கிட்ட பணம் சேர்த்துட்டு சேர்க்கும் பொழுது எங்களுக்கு தெரியும் அடுத்த கட்டமாக இங்கே ஒரு இடத்த அடி விழப்பு, இல்லாட்டி அடி விழுந்தா பிறகுதான் பணம் சேர்ப்பார்கள். அப்படி ஒரு காலம் இருந்தது. அதுக்கு அப்போ நாங்கள் டிவியில் இல்லா காலம் கேஸ், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நாங்கள் நம்பர் அடித்து டெலிஃபோனில் லைனில் நின்று அந்த நியூஸ் கேட்ட காலங்கள் அதெல்லாம் யாராருக்கு ஞாபகம் இருக்கோ தெரியலை, பலருக்கு ஞாபகம் இருக்குமென்று நான் நம்புகிறேன். ஸோ அப்படி ஒரு இந்த மாவீர மாதம் தான் இந்த மாதம். அந்த மாவீரரை நாங்கள் போல்ற, அதாவது இந்த டைமில் மாவீரரை பற்றி மாவீரர்களுக்கு அவர்கள் செய்த செயலையும் அவர்கள் செய்த இதையும் ஞாபகப்படுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ. முடிந்தவரை நீங்கள் எவ்வளவு அவசர நிதிகள் இல்லாட்டி எவ்வளவு பணங்கள் நீங்கள் கொடுத்து உதவினீங்கள் என்று உங்களுக்கு முடிஞ்சால் விரும்பினா கொமாண்டில் எழுதுங்க. மற்றவர்களும் அதை பார்த்து, அதாவது ஒரு சிலருக்கு உண்மையை சொல்லப்போனால் தெரியாது, அதாவது என்ன இங்கே நடந்தது என்று அங்கே விடுதலை புலிகளில் இருந்த இருந்தவர்களுக்கு கூட தெரியாது. ஆனால் அப்படியான ஆட்கள் அதையும் பார்த்து அவர்களும் அறிஞ்சு கொள்ளட்டும். ஸோ மற்றபடி சுருக்கி சொல்லப்போனால் அந்த மாதத்தில் இலங்கையில் இப்போ பல விடயங்கள் நடந்து வருது. இன்றைக்கு பார்த்தோம்னா பாராளுமன்றத்தில் தமிழில் தமிழில் எல்லாம் பதவி பிரமாணம் எடுக்கும் பொழுது பார்க்கும் பொழுது மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனால் இந்த மகிழ்ச்சி எவ்வளவு காலம்தான்ன்றது இன்னும் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. உங்களோட கருத்துக்கள் எழுதுங்க. நன்றி, வணக்கம்.